சின்ன பொருளை வச்சு பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சாங்க இல்லையா? அதே போல நாவு சின்னதுதான். நீதிமொழிகள் பதினஞ்சு நாள்ல நாவு ஜீவ விருட்சம்னு போட்டிருக்குது. ஆண்டவர் உமக்கு முன் உங்களுக்கு முன்பாக நான் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா? எதை தெரிந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அப்ப நீதிமொழிகள் பதினஞ்சு நாள்ல நாவு ஜீவ விருட்சம்னு போட்டிருக்குது. யாக்கோபு மூணு ஆறுல நாவும் நெருப்புதான் அப்படின்னு போட்டிருக்குது. எப்படி ஒரு சின்ன சுக்கான் பெரிய கப்பலை திசை திருப்புகிறதோ அதே போல இந்த மோசமான நாவு, சரிங்களா, நம்மளுடைய சரீரத்தை கரைப்படுத்தி அதை கொளுத்தி விடுகிறதாகவும் இருக்கிறது. நன்மையை பேசினால் நமக்கு ஆசீர்வாதம், தீமையவே பேசினால் நமக்கு சாபம். நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய நாவிலே இருக்கிறது. பாத்தீங்கன்னா ஈரமான இடத்துல ரொம்ப பார்த்து செல்லணும். மழைக்காலத்துல ஈரமான இடத்துல எல்லாம் நல்லா ஊன்றி ஊன்றி நடப்பாங்க. ஈரமான இடம் வழுக்கும், சரிங்களா? ஈரமான இடத்துல பார்த்து நடக்கணும். அதே போல உடம்புல ரொம்ப ஈரமான இடம் அந்த நாக்கு, சரிங்களா? அது எப்படி வேணாலும் பேசும். எலும்பு இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல நாம் இந்த நாவை கட்டுப்படுத்த தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா இந்த நாவு ஜீவ விருட்சம்னு போட்டிருக்குது. ஜீவ விருட்சம்னா நம்மளை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தக்கூடியதுதான் இந்த நாவு, சரிங்களா? நாவை சரியாக பயன்படுத்த வேண்டும். சின்ன பொருள் தான் நாவு, சின்ன ஒரு அவயம் தான் நாவு. இதை சரியாக பயன்படுத்தும் பொழுது சிறந்த வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளலாம்.